സംഭവം കോളേജിൽ നേരെ ഇങ്ങോട്ടല്ലേ വന്നത് കോളേജിൽ നിന്ന് വരുന്ന വഴിയാണ് ഇവിടെ നിങ്ങൾ നിർത്തിയത് കോളേജ് ബാത്റൂമിൽ നിന്നാണ് മറ്റേത് മിക്സ് ചെയ്തു അത് ബാഗിൽ വെച്ചു അവിടെ നിന്ന് ബൈക്കിൽ വന്നു ഇവിടെ എത്തി തുറന്നു എന്ന് ആദ്യം െ പറഞ്ഞു അങ്ങനെ കഴിക്കുന്നു പറഞ്ഞിട്ട് കളഞ്ഞിട്ട് രണ്ടുപേരും കൂടെ ഒന്ന് நேயர்களுக்கு வணக்கம் குமரி கல்லூரி மாணவர் கொலை வழக்கில் காதலி கிரீஷ்மாவை இன்று குமரியில் விசாரணை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காணொலி காட்சிகளை தான் நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம் அதிலும் குறிப்பாக நெய்யூர் மருத்துவமனை குளித்துறை பழைய பாலம் மற்றும் திருப்பரப்பு பகுதிகளில் இவர் தங்கி உரையாடி குளிர்பானங்களில் டோலோ போன்ற மாத்திரைகளை கொடுத்திருக்கிற தகவல்கள் அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்தமாக இருந்து கொண்டிருக்கிறது குறிப்பாக நெய்யூர் மருத்துவமனையில் ரேடியாலஜி பயந்து கொண்டிருந்த தன்னுடைய காதலனுக்கு டோலோ என்று அழைக்கக்கூடிய மாத்திரையை தொடர்ந்து இவர் பெண்கள் கழிவறை சென்று குளிர்பானத்தில் கலந்திருக்கிறார் இந்த மாத்திரையை தொடர்ந்து இவருக்கு பருக கொடுத்து கொண்டிருக்கிற காரணத்தால் இவருடைய இறப்பை கிட்டினி போன்ற பாகங்கள் செயலிழந்து போகும் அதன் மூலமாக இவரை சிறுக சிறுக கொலை செய்யலாம் அமைந்து கூகுள் தேடுதல் மூலமாக அறிந்து கொண்டு இந்த செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கிறார் என்று என்பதும் தெரிய வந்திருக்கிறது அது மட்டுமில்லாமல் குளித்திரையில் இருக்கக்கூடிய பழைய பாலம் பகுதியில் இவர்கள் வந்து உரையாடி சென்று பல நாட்கள் வந்து உரையாடி சென்ற தகவலும் வெளிவந்திருக்கிறது அதற்கப்புறம் இவர்கள் திருப்பரப்பில் அருவியின் அருகே இருக்கக்கூடிய கிளாஸ்டன் என்று அழைக்கக்கூடிய ஹோட்டலில் அறை எடுத்திருக்கிறார்கள் ஜூன் பதிமூன்று ஜூலை பதினெட்டு போன்ற இரு தினங்கள் இவர்கள் இங்கு வந்து இருவரும் இணைந்து தங்கியதாகவும் அந்த அறையில் காலையிலிருந்து சாயங்காலம் வரை இவர்கள் அந்த இடத்தில் இருந்ததாகவும் ஊழியர்கள் தெரிவிக்கிறார்கள் காதலனுடைய அட்டை பயன்படுத்தி தங்கி தங்கியிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது இவர்களுடைய இந்த கிரீஷ்மாவை அழைத்து விசாரிக்கிற தருணங்களில் ஒவ்வொரு இடங்களை காண்பித்து விசாரிக்கின்ற தவறு இந்த தருணங்களில் எந்தவித தயக்கமின்றி நல்ல ஒரு முறையில் பதில் சொல்வதாகவும் சரளமாக பேசுவதாகவும் எந்த ஒரு கூச்சமோ வெட்கமோ இந்தி தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொள்வதாகவும் தான் செய்த அத்தனை செயல்களையும் தெளிவாக தெல்ல தெளிவாக காவலர்களும் எடுத்துரைப்பதும் நம்மளால் காண முடிகிறது இவர்களுடைய இந்த ஒரு எந்த ஒரு குற்றமற்ற முறையில் ஒரு பெண் நிற்கும் அந்த ஒரு தோற்றம் தான் இவருடைய முகத்தில் தெரிகிறது என்பது செல்ல தெளிவாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது ஒரு குற்றமற்ற பெண்மணியினுடைய செயல்பாடுகளை போன்று கிரேஷ்மா செயல்படுவது பலரை வியக்க வைப்பது குறிப்பிடத்தக்கது ಅನಿಸಿ ಅಲ್ಲಿ ನೀ 풀 ಬಾಡಿ ಚೆಕಿಂಗ್ ಇದೆ ತ್ಯಾನು ನಾವು ಜೂಸ್ ಕುಡಿச்சு ಕಣ್ಣಗಳು ಯಾವಾಗ ಕರೆಕ್ಟ್ ಆಗಿട്ടുള്ള ಬಿ ಪೇಡಿಸಲಿಕ್ಕೆ ಆಗನೇ ಮುಂದೆ ಬರಲ್ಲ ಬಿಡಕಾದರೂ ಇಲ್ಲ ಬ್ರಾಂಚನಂಗಾತೆ ಏನಿಲ್ಲ ನೀ ಬಿ ಬ್ಯಾಕ್ ಇಟ್ ಡೈರೆಕ್ಟ್ ಇಟ್ಟುಕೊಂಡು ಚೆನ್ನಾಗಿ ಮೂವ್ ಮೂವ್ छुट्या र आज चाहिँ हामी आनन्दियको कुटिएको अनुभव कुरा गर्दै छौँ। हाम्रोबाट आजबाट हामी कन्फर्म भता हामीले एने क्लास गर्छौँ भनेर भन्दै छौँ। print. <inaudible> <inaudible> പോലീസ് വഴിതടച്ചു കൊണ്ടുള്ള ഒരു തെളിവെടുപ്പ് നടത്തി വരുന്നു എന്നുള്ള നിഗമനത്തിലാണ് കാരണം ഈ ഇൻസിഡൻസ് നടന്ന ഓരോ സ്ഥലത്തും വ്യക്തമായി ഗ്രീഷ്മയെ കൊണ്ടുപോയി തെളിവെടുപ്പ് ശേഖരിച്ചു വരികയാണ് അവരിപ്പോൾ തന്നെ അവർ ആദ്യം നെയ്യൂർ ഈ പയ്യൻ പഠിച്ച കോളേജിലേക്ക് പോയിരുന്നു ആ കോളേജിൽ വെച്ചാണ് ഗ്രീഷ്മ പത്ത് ഡോളോ ഗുളിക പൊടിച്ച് അവിടുത്തെ ടോയ്ലറ്റിൽ വെച്ച് മിക്സ് ചെയ്ത് ദുറിച്ച് മിക്സ് ചെയ്ത് കൊണ്ടുവന്നിട്ടാണ് ആ പാലത്തിൽ എൻ്റെ സൈഡിൽ വന്നിട്ട് എന്നെ ചലഞ്ച് നടത്തി കൊടുത്തതായിട്ട് അറിയപ്പെടുന്നു ഞാൻ ആ പാലത്തിൽ പോയിരുന്നു അതുകൊണ്ട് അവിടെ എല്ലാം ഗ്രീഷ്മ യാതൊരു പൂസലും ഇല്ലാതെ ഇറങ്ങുന്ന ഒരു കാഴ്ചയാണ് കണ്ടത് മാത്രമല്ല വരുന്ന വഴിയിൽ ഗ്രീഷ്മ വെള്ളം കുടിച്ച് ഒരു നല്ല ഒരു തീർത്ഥാടന യാത്ര പോലെ എന്ന് പറയാം ഭക്ഷണം കഴിച്ചാൽ അവർക്ക് ആവശ്യമുള്ള ഭക്ഷണമൊക്കെ വാങ്ങിക്കൊടുക്കുന്നുണ്ട് പക്ഷേ ആ സമയം ഷാരൂ അച്ഛനും അമ്മയും സഹോദരനും വളരെ ഒട്ടിയ വയറുമായാണ് ഇപ്പോൾ ഇരിക്കുന്നു എന്നുള്ള ഒരു ധാരണമായിട്ടുള്ളത് അത് ചിന്തിക്കുമ്പോൾ തന്നെ നമുക്ക് വളരെ വിഷമം തോന്നുകയാണ് ഇവിടെ തെളിവെടുപ്പ് പോലും വളരെ എന്ന് വെച്ചാല് ടൈം പാസിന് വേണ്ടി പ്രണയിച്ചു ടൈം പാസിന് വേണ്ടി ഇപ്പം തെളിവെടുപ്പ് നടത്തുന്നതിന് വ്യക്തമായ എല്ലാ കാര്യങ്ങളും പറഞ്ഞു കൊടുത്തുകൊണ്ട് യാതൊരു പ്രശ്നങ്ങളും ഇല്ലാതെ ഇപ്പോൾ നമ്മൾ നിൽക്കുന്നത് ഈ ഗോൾഡൻ ഗ്യാസിലെന്ന് പറയുന്ന ഇന്നിലാണ് ഇവിടെ തന്നെ വളരെ വ്യക്തമായിട്ട് നമ്മൾ അറിയുന്നത് ജൂൺ പതിമൂന്നാം തീയതി രാവിലെ പത്ത് മണിക്ക് വന്ന് റൂം എടുത്ത് നാല് മണിവരെ തങ്ങിയതായും അതിനുശേഷം ജൂലൈ മാസത്തിൻ്റെ പതിനെട്ടാം തീയതിയിൽ ഒൻപതര മണിക്ക് വന്ന് റൂം എടുത്തിട്ട് രണ്ട് മണിവരെ ഇവിടെ താമസിച്ചു പോയതായിട്ടുമാണ് ഇപ്പോൾ അറിയപ്പെടുന്നത് വ്യക്തമായി എന്താണെന്ന് അറിയില്ല അത് അകത്തുനിന്ന് തെളിവെടുപ്പ് കഴിഞ്ഞ് വന്നാൽ മാത്രമേ നമുക്കറിയാൻ സാധിക്കുകയുള്ളൂ അപ്പോൾ അങ്ങനെ ആ പഠനകാലത്ത് വളരെ വ്യക്തമായി അവളുടെ പാഠങ്ങൾ പ രാത്രി സമയങ്ങളിൽ പഠിക്കുകയും വീട്ടിൽ നല്ല കുട്ടിയായി കാണിച്ചുകൊണ്ട് അതിനുശേഷം പുറത്തു വന്നതിന് ശേഷം അവളുടെ ടൈം പാസ് എങ്ങനെയൊക്കെ ആയിരുന്നു എന്നുള്ളതിന് വ്യക്തമായിട്ടൊരു തെളിവാണ് ഈ തെളിവ് പക്ഷേ ഇപ്പോൾ പോലീസിൻ്റെ തെളിവെടുപ്പുകൾ വളരെ വ്യക്തമായി ഓരോ സ്ഥലത്ത് കൊണ്ടുപോയി ചെയ്യുന്നുണ്ട് ഇത് കൃത്യമായി പോവുകയാണെങ്കിൽ കാരണം ഇവിടെ തന്നെ എല്ലാ കൺഫ്യൂഷൻ നടത്താൻ ഞാനിത് ചെയ്തു അഡ്മിറ്റഡ് ഫാക്ട്സ് നീറ്റ് നോട്ട് ബി പ്രൂവ് കാരണം അവൾ തന്നെ സമ്മതിക്കുകയാണ് അതിന് പ്രൂവ് ചെയ്യേണ്ട കാര്യമില്ല പക്ഷേ അങ്ങനെ വരുമ്പോൾ നമുക്ക് ധാരാളം കൊളാബറേറ്ററി എവിഡൻസസ് ഫോണിലൂടെ കിട്ടിയിട്ടുണ്ട് ഷാരോൻ്റെ ബ്രദർ അതുപോലെ തന്നെ ഷാരോൻ്റെ കൊച്ചിസിൻ്റെ മോൻ സജ്ജനൊക്കെ हरि <coughs> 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 ഇന്നിപ്പം നാളെ കോടതി ഹാജരാക്കും നാളെ ഇവരുടെ കസ്റ്റഡി കാലാവധി ആക്കി നാളെ അതുകൊണ്ട് നമ്മൾ ഇവരുടെ ഇതുവരെ പോലീസ് സ്റ്റേഷനിലെ നാളെ സമയത്ത് തന്നെ നമ്മൾ കോടതി കഴിഞ്ഞ ദിവസങ്ങളിലെ എല്ലാ ഇതും നമ്മൾ അവിടുന്ന് കിട്ടുന്ന എല്ലാ കാര്യങ്ങളും നമ്മൾ തെളിവുകൾ വീട് കുത്തി തുറന്നോ അന്വേഷിക്കുന്നത് തമിഴ്നാട് പോലീസാണ് നമ്മളല്ല നമ്മുടെ തെളിവുമായിട്ട് ബന്ധപ്പെട്ടിട്ടുള്ള കാര്യങ്ങളൊന്നും അതിനെ ബാധിച്ചിട്ടില്ല കേസ് രജിസ്റ്റർ ചെയ്തിട്ടുണ്ടല്ലോ അതിനെ കുറിച്ചൊന്നും അന്തിമമായിട്ടുള്ള തീരുമാനമായിട്ടില്ല തമിഴ്നാട് പോലീസ് എടുത്ത് ഓവർ ചെയ്യുന്നത് തമിഴ്നാട് പോലീസിലെ സ്ഥാൻഡ് ഓവർകാരനായ തീരുമാനമൊന്നും നമുക്കൊന്നും അറിയിപ്പെട്ടിട്ടില്ല അറിയപ്പെട്ടിട്ടില്ല സാധ്യത ഉണ്ടാ തമിഴ്നാട് പോലീസ് എടുത്ത് കൊടുക്കാനായിട്ട് ஹாவது நாள் இன்றைக்கி வந்து தெளிவெடுப்புக்கு ஃபஸ்ட்டு வந்து நெய்யூர் காலேஜ் போனாங்க நெய்யூர் காலேஜில் வந்து அந்த டாய்லெட்டில் இருந்து தான் அவள் வந்து பத்து டோலோ டேப்லெட் வந்து ஜூஸில் கலர்த்தி பாலத்தில் இங்கே வந்து களி மார்த்தாண்டம் பக்கத்தில் ஒரு பாலத்தில் வந்து தான் அவள் கொடுத்துருக்காள் அந்த காலத்தில் போய் வந்து எவிடன்ஸ் போலீஸ் எடுத்திருக்காங்க இப்போ வந்து பாடசாலை போலீஸ் எல்லா பழுதும் அடைச்சி கரெக்டாக இது போய் கேஸ் இருக்கு இப்போ வந்து கோல்டன் கேஸில் இன்னும் வந்து நம்ம திருப்பரப்பு பக்கத்தில் இருக்குது அந்த கோல்டன் கேஸில் வந்து இவங்க வந்து ஜூன் பதிமூணுக்கு வந்து ரூம் எடுத்துருக்கா சொல்கிறாங்க ரூம் பதிமூணாந்தேதி வந்து பத்து மணிக்கு வந்து நாலு மணிக்கு தான் இங்கே இருந்து போயிருக்கு அதுக்கப்புறம் ஜூலை மாதத்தில் வந்து பதினெட்டாம் தேதி வந்திருக்காங்க அந்த பதினெட்டாம் தேதி காலையில ஒன் ஒன்பதரை மணிக்கு வந்து ரெண்டு மணிக்கு போனதாட்டி சொல்கிறாங்க இனி மீதி வந்து அவங்க அடுத்து வேறு எங்கே எடுக்கிறாங்கன்னு தெரியல தெரியலை ஆனால் இந்த விஷயத்தில் இவள் வந்து ஹேப்பியாக இருக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை இந்த மாதிரி ஒரு குற்றம் செய்த பொண்ணுக்கு அவள் வந்து கொஞ்சம் டயர்ட்னஸ் எல்லாம் இருக்கணும் அந்த மாதிரி ஒன்றுமே ஃபீலிங் இல்லை அவள் வந்து செல்ல சிரித்து பேசி சாப்பிட்டு தான் இருக்காங்க ஆனால் இந்த இன்றைக்கி வந்து ஷாரோன் வீட்டில் அம்மா அப்பா அண்ணன் வந்து அவங்க எதுவுமே சாப்பிடக்கூடிய நிலைமையில இல்லை அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த மாதிரி இன்சிச்சா கொண்டு போட்டாங்களே அந்த மாதிரி ஒரு இதுல அவங்க அந்த உணர்ச்சியில தான் இருக்காங்க எந்த விதம் வந்து அவளுக்கு அவங்களுக்கு வந்து இவளுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அந்த மாதிரி அவங்க இன்னைக்கு இருக்காங்க அது மட்டும் இல்லை அவங்க வந்து கேரளா ஸ்டேட்டில் வந்து நல்ல போராடிட்டு இருக்காங்க மினிஸ்டர்ஸ்கிட்ட எல்லாம் எனக்கு வந்து எங்களுக்கு வந்து இங்க தான் கேரளாவில்தான் இது வந்து கேஸ் நடத்தணும் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க நீ வந்து நாளைக்கு வந்து இவளை வந்து கஸ்டடி நாளைக்கு முடியுது அப்புறம் கோர்ட்டுக்கு கொண்டு போய் ரிமைண்ட் பண்ணதுக்கு பண்ணி அங்கே வந்து மஜிஸ்ட்ரேட் கோர்ட் ரெண்டில் கொடுப்பாங்க என்ன அப்படின்னு இது வந்து இவங்க வந்து நேரமே இதெல்லாம் கேட்டு நிறைய சிலப்ப அட்வொகேட்ஸ்கிட்ட கூட இவன் வந்து கேட்டிருக்கலாம் நம்ம எப்படி எப்படி தப்பிக்கணும் அந்த மாதிரி கூட அட்வைஸ் கேட்டுருக்கலாம் நம்ம வந்து கரெக்டாக வந்து சொல்ல முடியாது இவன் வந்து சந்திரசாலியா நல்லா படித்து அவ படிப்புல கரெக்டாக இருந்திருக்கா ஏன்னா வீட்டில் போய் கரெக்டாக ஒழுங்கா நல்ல பிள்ளை மாதிரி இருந்திருக்கு அவள் வந்து மீதி டைம்ல தான் என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருக்கா அவன் அவனுக்கு காலேஜில் கூட அவள் தானே போயிருக்கா அதே மாதிரி காலேஜு ஒரு டைம்ல ஒன் ஹவர் ஜேர்னி இருக்கும் ஒரே பஸ்ல தான் போயிட்டு இருப்பாங்க அதே மாதிரி பஸ் இருப்ப இதாக இருப்பேன்டா അന്ന ഇടത്തിൽ കൂടെ ഇവങ്ങിരുന്നതായിട്ട് പലരും ചലറാക നമുക്ക് വന്ന് അത് വിഷയം കറക്റ്റാ തരാതെ ആ നാരി എല്ലാം ചലറാങ്ങേറ്റുള്ള ആളാ എടുത്ത് അല്ല നമ്മൾ പാത്ര ക എൻ്റെ പേര് ഷീല അഡ്വകേറ്റാണ്